நீங்க தான் கடினமா பணம் சம்பாதிக்கிறீங்க. ஆனா மாச கடைசியில பணம் எங்க போகுது தெரியாம போயிடுது இல்லையா? இதுக்கு காரணம் என்னவா இருக்கும்? எதுக்கு பணம் வந்து கையில தங்கே மாட்டுக்குது அப்படின்னு நம்ம என்னைக்கா யோசிச்சிருக்கோமான்னு கேட்டா கிடையாது. உங்களுக்கு பணம் சம்பாதிக்கணும், நான் சம்பாதிக்கிற பணம் என் கையில நிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்ன தப்பு வந்து நீங்க பண்றீங்க? நான் சொல்ல போற ஒரு 5 செலவுகளை நீங்க நிறுத்துனீங்கன்னா கண்டிப்பா உங்க கையில வந்து பணம் கண்டிப்பா நிக்கும். சரிங்களா? அதுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. ஃபர்ஸ்ட் வந்து பட்ஜெட் பிளான் பண்றது. பட்ஜெட் பிளான்ல வந்து அத்தியாவசியம் எது, ஆடம்பரம் எது அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்டே இது பண்ணிடணும். அத்தியாவசியம்னா என்னது? ஸ்கூல் ஃபீஸு, கரண்ட் பில்லு, வீட்டு வாடகை, இஎம்ஐ, லோனு இப்படின்னு சொல்லி அத்தியாவசியம் சொல்லி அதுல வந்துடும். ஆடம்பரம்னா தேவையே இல்லாம வெளியில போய் சாப்பிடுறது, எடுக்கிறது, தேவையில்லாம ட்ரெஸ்ஸஸ் வாங்குறது, அதை வந்து நம்மளுக்கு தேவையா அப்படின்னு யோசிச்சிடணும். ஃபர்ஸ்ட் வந்து பட்ஜெட் பிளான் பண்ணிடணும். முக்கியமா எதெல்லாம் தேவையோ அதையெல்லாம் ஒதுக்கிட்டாலே நம்ம என்ன ஆக முடியும்? இந்த ஃபர்ஸ்ட் விஷயத்த வந்து நம்ம ஹேண்டில் பண்ணாலே நம்மளுடைய 25% இது வந்து என்னது ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகிரும். சரி, ரெண்டாவது வந்து என்னன்னா ஒவ்வொருத்தவங்கள கம்பேர் பண்றது. பக்கத்து வீட்டுல இல்ல ஃபேமிலியில வந்து ஒரு காரோ ஒரு புது வீடோ ஒரு டிவியோ ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டாங்கன்னா கடன் வாங்கியாவது நம்ம அதை வாங்கிடணும் அப்படிங்கிற மைண்ட் தாட். நம்மளால அது முடியாட்டினாலும் எப்படியாவது நான் வாங்கிடணும், ஏன்னா அவங்கள விட நான் தான் பெரிய ஆளு, நான் வந்து அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது, அவங்களுக்கு முன்னாடி நான் வந்து கௌரவமா வாழணும், கடன் வாங்கினாலும் பரவாயில்ல, இஎம்ஐ கட்டினாலும் பரவாயில்ல, ஆனா என்னது நான் வந்து அவங்கள விட பெரிய ஆளா இருக்கணும்னு சொல்லி அத்தியாவசியத்தை மீறி நம்ம என்ன செய்யறோம், ஆடம்பரமா வாழணும் அப்படின்னு சொல்லி தேவையில்லாத கடனை வந்து நம்ம இழுக்கிறோம். அதை வந்து என்ன ஆகணும், அவாய்ட் பண்ணணும். நான் தான் பெரிய ஆளு, நீங்களே நீங்கள மதிக்காட்டினா உங்களை யார் மதிக்கணும்? நீங்க ஃபர்ஸ்ட் உங்களை மதிக்கணும். நீங்க மதிச்சாதான் என்ன பண்ண முடியும், நம்ம வந்து லைஃப வாழ முடியும். மூணாவது வந்து என்னன்னா செலவு பண்றதை நம்ம கொஞ்சம் கவனிக்கணும். சும்மா எதுக்கோ நம்ம செலவு பண்றோம் அப்படின்னு இல்லாம இப்பமெல்லாம் என்னது வந்துட்டு பணம் வந்து மதிப்பே தெரியாம ஆயிட்டு, என்னடா பண மதிப்பே தெரியல அப்படின்னு சொல்றீங்கன்னா, முன்னாடி உள்ள காலத்துலயும் சரி, நான் சின்ன பிள்ளைங்களா இருந்த காலத்துலயும் சரி, நானா இத்தனை வயசு, எனக்கு 27 28 வயசு ஆகுது, அதனால நான் சொல்றது என்னோட லைஃப்ல வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதும் ஒரு ரூபாய் கீழே கடந்தாலும் அந்த ஒரு ரூபாயை எடுத்து பத்திரமா வைப்போம். ஏன்னா ஒரு ரூபாய்னாலும் அது பணம் அப்படின்னு ஒரு மைண்ட் தாட் வந்து இருக்கும். இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு அந்த மைண்ட் தாட் இருக்கான்னு கேட்டா கிடையாது. ஏன்னா பண மதிப்பு அதிகரிச்சுட்டு கையில வந்து பணம் நிறைய புரளுது. ஜிபேன்னு சொல்லி ஸ்கேனர்னு சொல்லி இந்த மொபைல்லயே நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், மணியை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றதுனால அந்த மணிக்குள்ளது பணத்துக்குள்ள மதிப்பு வந்து தெரியாம போகுது இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு. நீங்க அப்படி ஃபீல் பண்றீங்களா? நீங்க அப்படி ஃபீல் பண்ணீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? பணத்தை கையாளுற முறை வந்து அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. பணம் இருக்கும் போச்சும் அதிகமா செலவு பண்றாங்க. அதே பணம் இல்லை அப்படின்னு சொன்னா இருக்கிறாங்க. ஏன்னு சொல்லிட்டா இந்த செலவுகள்ல வந்து நான் வந்து என்னோட பர்சனல் லைஃப்ல நடந்த ஒரு இன்சிடென்ட் சொல்றேன். நான் வந்து 2018 அந்த காலத்துல வந்து என்ன செஞ்சுட்டு இருந்தேன், ஊர்ல வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கும் போச்சும் 6500 ரூபாய் அவ்வளவுதான் என்னோட சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன். அதே இது 2019 தேவனுடைய கிருபையில வந்து நான் என்ன செய்யறேன்னா வெளிநாட்டுக்கு வாரேன். இந்த வெளிநாட்டு வேலை வந்து எனக்கு எப்படி கிடைச்சி அப்படிங்கறத பார்க்காதவங்க நான் கமெண்ட்ல வந்து லிங்க் அட்டாச் பண்ணி வைக்கிறேன், அப்படி இல்லைன்னா எண்ட் ஸ்கிரீன்ல கொடுக்குறேன் பாருங்க. 2019ல நான் என்ன செய்யறேன், இங்க வந்து கல்ஃபுக்கு வந்து வேலைக்கு வாரேன். அப்போ என்ன செய்யும், 2018 வரை எங்க அம்மா தான் எனக்கு ட்ரெஸ் எடுத்துருவாங்க. வருஷத்துல ஒண்ணு இல்லாட்டினா ரெண்டு, பிறந்த நாளுக்கு கண்டிப்பா எடுப்பாங்க, திருவிழா பெருநாள் காலத்துல வந்து ஒண்ணு எடுப்பாங்க. ரெண்டே ட்ரெஸ் தான் வருஷத்துக்கு, சரிங்களா? அப்படி இருந்துட்டு இருந்தேன்னா என்ன ஆகுது, 2019 இங்க வெளிநாடு வரும்போது கை நிறைய சம்பளம் 6500 ரூபா வாங்கிட்டு இருந்தவ கையில 40,000 ரூபாய் பொருள ஆரம்பிக்குது, சரியா? அப்போ என்ன செய்வோம், முன்னாடி வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் 6500 ரூபாய் சம்பாதிச்சாலும் வீட்டுல கொண்டு போய் கொடுக்கணும். ஏன்னா ஃபேமிலி சுச்சுவேஷன் ரொம்பவே டவுனு. நம்ம அதுல இருந்து நம்ம தேவைக்குன்னு எடுக்கவே முடியாது. ஆசைப்பட்டதோ எடுத்ததோ ஏதாவது எடுக்கணும்னா நம்மளுடைய வீட்டு நிலைமை என்னாகும், அடி வாங்கும். அதனால அவ்வளோ அமௌண்டையும் நம்ம என்ன செஞ்சிருவோம், எக்ஸ்ட்ரா டியூட்டி பாக்குறது எடுக்கிறது எல்லா அமௌண்டையும் வீட்லயே கொடுத்துருவோம். 2019ல வெளிநாடு வாரேன், கை நிறைய சம்பளம் 40,000 ரூபாய் சம்பளம் வாங்கும் போச்சும் எனக்கு தேவையானதை நான் வாங்கலாம் எடுக்கலாம் அப்படின்னு நான் ஆசைப்படும் போச்சும் அத்தியாவசியம் என்னது, எனக்கு ட்ரெஸ் எடுக்கிறது, தேவைக்குள்ளதை வாங்குறது. ஆனா நான் என்ன செய்யறேன், ஆடம்பரமா எடுக்கிறேன். மேட்சிங் மேட்சிங்கா வாட்சு ட்ரெஸ்ஸு அத்தியாவசியத்தை மீறின இதாதான் இருந்தது என்னுடைய செலவு, என்னோட பர்சனல் லைஃப்ல உள்ளது. மாடல்னா 8-9 வாட்ச் தேவையா? தேவையே இல்லை. ட்ரெஸ் நிறைய எதெல்லாம் பார்க்கணும் அப்படி வாங்கிருவேன். அதே மாதிரிதான் நீங்களும் இருப்பீங்க, நம்மளை சுத்தி நிறைய பேர் இருப்பாங்க, அப்படிதானே? பாக்குறோம் எடுக்கிறோம் ஆசைப்படுறோம் நல்லா இருக்குது உடனே வாங்கிடணும் அப்படிங்கிற மைண்ட் தாட். அந்த மைண்ட் தாட் நல்லதான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து அப்படி வந்து ஒரு குறிப்பிட்ட திங்ஸை வாங்கினதுக்கு அப்புறம் கொஞ்சம் மாசம் கழிஞ்சதுக்கு அப்புறம் நான் யோசிக்கிறேன். ஏன்னா ஃபுல் அமௌண்ட் அங்க கொடுக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு தேவைக்கு என்னோட செலவுக்குன்னு சொல்லி நான் கொஞ்சம் எடுத்துட்டு தான் கொடுப்பேன். எனக்கு செலவுகள்னு சொல்லி பார்த்தா ரொம்பவே கம்மி. அப்போ நான் வந்து அந்த அத்தியாவசியத்தை தாண்டி ஆடம்பரமா வாழணும் எடுக்கணும்னு சொல்லி தேவையில்லாததெல்லாம் வாங்குறேன். வாங்கி கொஞ்ச நாள் கழிச்சதுக்கு அப்புறம் அதை வந்து யூஸ் பண்றதே கிடையாது. அப்போ நான் யோசிக்கிறேன், இது எதுக்கு இவ்வளோ பணம் செலவு பண்ணி நான் வாங்கினேன்? அப்போந்தான் நான் ரியலைஸ் பண்றேன், இது வந்து தேவையே இல்லாதது, ஆடம்பரத்துக்கு மீறி இருக்குது அப்படின்னு சொல்லி என்னோட தேவைகளை அதோட கட் பண்ணது. எனக்கு என்ன அத்தியாவசியமா இருக்குதோ அதை மட்டும்தான் வாங்குவேன். யாரு என்னதான் என்ன இது பண்ணாலும், இது நல்லா இருக்குது, இது அழகா இருக்குது, இதை வாங்குங்க எடுங்க என்ன சொன்னாலும், எனக்கு இது தேவையா, அதுவும் இப்போ எனக்கு இது வேணுமா அப்படின்னு சொல்லிதான் நான் வாங்க ஆரம்பிச்சேன். அந்த செலவு பண்ணிட்டே இருந்தேன்னா என்னோட கையில சேமிப்புன்னு சொல்லி நிக்குமான்னு கேட்டா கிடையவே செய்யாது. அப்படிதானே? நான் வந்து அந்த செலவெல்லாம் கம்மி பண்ணி ஆடம்பரமா வாழ்றத இது பண்ணி அத்தியாவசியமா குறைச்சதுனால என்னோட கையில வந்து பணம் தங்கிச்சு. அதே மாதிரி நான் நிறைய பேருக்கு உதவி செஞ்சேன். தேவன் தான் எனக்கு என்ன செஞ்சாரு, கிருபை செஞ்சாரு. என்னோட கைய வந்து கொடுக்கிற கையா யாரு மாத்தினா ஏசப்பா ஒருத்தர் தான். ஏன்னா எனக்கு வெளிநாடு வாழ்க்கை வந்து ஏசப்பா தான் தந்தார். அதே மாதிரி பாக்குற நீங்களும் அத்தியாவசியம் வேணுமா, செலவுகளை வந்து நம்ம சும்மா ஸ்கேனரோ இல்ல இந்த ஜிபே மூலமா அனுப்புறதுனால அந்த பண மதிப்பு நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. முன்னாடி எல்லாம் என்ன இதாயிட்டு இருந்து 1 ரூபானாலும் அது பணம் அப்படின்னு வந்து, இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு நீங்க 100 ரூபாய கொடுத்தாலும் அது வந்து பெரிய பணம். 1 ரூபாய், 10 ரூபாய், 20 ரூபாய் அதெல்லாம் அவங்களுக்கு என்னது பெரிய பணமாவே அவங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு அந்த பண புழக்கம் வந்து அதிகரிச்சதுனால அவங்க செலவு பண்ற விதமும் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. தேவையா, இது வேணுமா அப்படிங்கிற இது வந்து யோசிக்கவே மாட்டுக்காங்க. செலவுகளை குறைச்சாதான் சேமிக்க முடியும். அதே மாதிரி பணம் சம்பாதிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. அதை வந்து நம்ம எப்படி கையை ஆளுறோம் அப்படிங்கறதான் விஷயம். அதுல வந்து பெரிய முக்கியத்துவம் வாய்ந்தது எதுனா செலவு பண்றது, சரிங்களா? நாலாவது பாயிண்ட் என்னன்னா கடன், சரிங்களா? எதுக்கு எடுத்தாலும் கடன். ஒரு தேவை இருக்குது, ஒரு பிளான் பண்ணுவோம் அப்படின்னு யாருமே யோசிக்கிறது இல்லை. எனக்கு இது உடனே வேணும், எனக்கு இது உடனே வாங்கணும், கடனையாவது வாங்கி நான் வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி கடன் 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 நம்ம ஓடிட்டு இருக்கிறோம். கடன் கடன் நம்ம ஓடும் போதும் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த கடன் சும தாங்க முடியாம எவ்வளவு பேரு சூசைட் பண்றவங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி கடனால எவ்வளவோ மக்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும் இங்க உள்ள நிறைய பேருக்கு ஆசை. ஆனா என்ன பண்றது, அந்த வாழ்க்கை நிம்மதியான வாழ்க்கையை வாழ்றோமான்னு கேட்டா கிடையாது. கடன் சுமை தாங்க முடியல, எனக்கு நிம்மதியே இல்லைன்னு சொல்லி எவ்வளவோ பேரு புலம்புறாங்க.
அந்த கடன் வாங்குறதுக்கு முன்னாடி அந்த பணம் வந்து நம்மளுக்கு தேவையா, நம்ம கொஞ்சம் பொறுத்து இருந்து தான் பார்ப்போம், இல்ல நம்ம வந்து முயற்சி பண்ணுவோம், நம்ம வந்து கொஞ்சம் சேமிப்போம் அப்படின்னு யோசிக்கிறோமான்னு கேட்டா கிடையாது. கண்டிப்பா போய் கடனை வாங்கிடணும், எங்கேயாவது கடனை வாங்கிடணும்னு சொல்லி எல்லாரும் ஓடிட்டு இருக்கிறோம். இஎம்ஐலயாவது என்னோட திங்ஸ் எல்லாம் வாங்கிடணும், அவங்க இவங்க எல்லாரையும் கம்பேர் பண்ணும்போது எனக்கு இது இல்லையே, நான் வந்து இவ்வளவு வாழணும்னு நினைக்கிறேனே, கடனையாவது வாங்கி நான் வாங்கிடுவேன், இஎம்ஐ பரவாயில்ல வாங்கிடுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யறோம், கடனுக்குள்ள மூழ்கி நம்ம நிம்மதியை வந்து இழந்துட்டு இருக்கோம். உண்மைதானே? கடன் இல்லாம இருந்தாலே நிம்மதியா இருக்கலாம், நிம்மதியா தூங்கலாம். இந்த இது வந்து நம்ம யோசிக்கிறோமா? நம்ம வந்து டெய்லி சம்பாதிச்சாலும் கொஞ்சோண்டு வருமானம் வந்தாலும் இது போதும் எனக்கு, நான் நிம்மதியா இருக்கேன், நிம்மதியா சாப்பிடுறேன், நிம்மதியா தூங்குறேன் அப்படிங்கிற மனம் வந்து நம்மளுக்கு வருதான்னு கேட்டா கிடையவே செய்யும். உண்மைதானே? அஞ்சாவது வந்து என்ன விஷயம்னா தள்ளுபடி. ஒரு மனுஷனுடைய ஆசையை தூண்டுனாலே போதும், அவன் வந்து பாவத்துக்குள்ள விழுந்துருவான். அப்போ இந்த தள்ளுபடி வந்து உங்களுடைய ஆசையை வந்து தூண்டுது. 20% டிஸ்கவுண்ட், 50% டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லி உங்களை வந்து அவங்க என்ன செய்யறாங்க, ஒரு கவர்றாங்க. அந்த கவர்ந்த உடனே நீங்க என்ன செய்றீங்க, அதுக்கு முன்னாடிலாம் வாங்காதவங்க ஒரு துணியோ இல்ல ஏதோ பொருளோ இல்ல ஒருத்தவங்க வந்து இந்த லிங்க இந்த கூப்பன் கோடை வந்து நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பணம் கம்மியா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஆசையை தூண்டுறாங்க. அந்த ஆசை மூலமா அவங்க என்ன செய்யறாங்க, பணம் சம்பாதிக்கிறாங்க. அது நம்ம என்னைக்கும் யோசிச்சிருக்கோமான்னு கேட்டா கிடையாது. தள்ளுபடி போட்டாச்சு, 50% டிஸ்கவுண்ட், 20% டிஸ்கவுண்ட், நம்ம போய் வாங்கிடலாம் சொல்லி நம்ம எல்லாரும் என்ன செய்யறோம், தள்ளுபடி போட்ட உடனே ஓடுறதுக்கு தான் ரெடியா இருக்கிறோம். ஆனா அவங்க வந்து என்ன செய்யறாங்க, மனுஷனுடைய ஆசையை தூண்டி அவங்க பணம் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், சரிங்களா? நம்ம இப்போ உள்ள காலத்துல வந்து எல்லாரும் என்ன செஞ்சுட்டு இருக்கோம், ஹெல்த்தை மெயின்டைன் பண்ற மாதிரி கிடையாது. பணத்தை நோக்கி ஓடிட்டு இருக்கும் போச்சும் ஏதாவது ஒரு நோய் வந்துட்டா அந்த நோயினால நம்ம என்ன செய்யறோம், இந்த ஹாஸ்பிட்டல்ல பணத்தை எல்லாம் போட்டுரும். அப்ப நம்ம என்ன செய்யணும், நோய் இல்லாத வாழ்க்கை வேணும். நோய் இல்லாம இருந்தாலே போதும், அதுவே ஒரு பெரிய சக்சஸ். சேமிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். வேலை வேலைன்னு சொல்லி ஓடிட்டு இருக்கும் போது நம்ம என்ன செய்யறோம், மிஷின் வாழ்க்கையோட மோசமா போறோம். காலையில ஒழுங்கா சாப்பிட்றது கிடையாது, ஒழுங்கா தூங்குறது கிடையாது, ஃபேமிலியமே இது பண்றது கிடையாது, பாக்குறது கிடையாது, நம்ம ஹெல்த்தை பாக்குறோமா இல்ல. அப்போ நம்ம வந்து நோயை வந்து நம்ம இழுத்து வைக்கிறோம். கொஞ்சம் நிம்மதியா திருப்தியா நம்ம எப்படி சம்பாதிக்கிற பணத்துல வந்து எப்படி சேர்க்கலாம் அப்படின்னு யோசித்தாலே போதும். ஏதோ நோய் வந்து நம்ம வந்து இந்த ஹாஸ்பிட்டல்ல பணத்தை இழக்கிறது என்ன யூஸ் இருக்குது, எந்த ஒரு யூஸுமே இல்லை. அதனால நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், சரிங்களா? நோய் வராத வர ரொம்ப நல்லது. அந்த கடவுள்கிட்ட வந்து நீங்க ப்ரேயர் பண்ணிடுங்க, நோய் இல்லாத வாழ்க்கையை வந்து தாங்க அப்படின்னு சொல்லி நீங்க ப்ரேயர் பண்ணிடுங்க. முடிஞ்ச வர பிள்ளைங்களுக்கு வந்து வீட்டு கஷ்டம் தெரிஞ்சு வளர்க்கறது தான் நல்லது. நான் தான் கஷ்டப்பட்டேன், என் பிள்ளை வந்து அந்த கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த பிள்ளைங்க உங்களை மதிக்க மாட்டாங்க.
பிள்ளைங்க கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அந்த பிள்ளைங்களுக்கு வந்து நீங்க வளர்ந்து கஷ்டப்பட்ட நாட்கள் எல்லாம் சொல்லுங்க. அம்மா இப்படி கஷ்டப்பட்டேன், நீ இவ்வளோக்குள்ள இருக்கிய தங்கமே, நீ நல்லா இருக்கணும், நீ நல்லா படி, நல்லா ஒரு இது பண்ணு, வேலைக்கு போ, செலவை கம்மி பண்ணு, தேவையில்லாம இது பண்ணாத அப்படின்னு சொல்லி வளர்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். புதிய சமுதாயத்தை வந்து நம்ம தான் உருவாக்கணும். பணத்தோட மதிப்பை வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுங்க. ஒரு ரூபாய்னாலும் அது பணம் தான் அப்படின்னு சொல்லி கொடுங்க. ஏழைகளுக்கு உதவுற குணத்தை சொல்லி கொடுங்க. தள்ளுபடின்னு சொல்லி ஓடாம அது வந்து நம்மளுக்கு தேவையா, அத்தியாவசியமா இருக்குமா, ஆடம்பரமா இருக்குமா அப்படின்னு அந்த பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கறது நம்மளுடைய கடமை. ஃபர்ஸ்ட் வந்து வாங்குற சம்பளத்துல வந்து பட்ஜெட் பிளான் பண்ணணும். ரெண்டாவது வந்து என்னது, நான் தான் பெரிய ஆளு அப்படிங்கிற ஒரு பெருமை வரக்கூடாது. கடனையாவது வாங்கிரணும் அப்படின்னு போகக்கூடாது. மூணாவது வந்து இந்த பணத்தோட மதிப்பு, செலவு பண்றதை கம்மி பண்ணணும். கூகுள் பே ஸ்கேனர் அப்படின்னு சொல்லி அனுப்புறதுனால நம்மளுடைய பைசா எங்க போகுது எப்படி போகுதுன்னே தெரியாத அளவுக்கு பிள்ளைங்க இருக்காங்க. அது வந்து பிள்ளைங்களுக்கு கண்டிப்பா நம்ம சொல்லி கொடுக்கணும். மூணாவது. நாலாவது வந்து கடன். கடன் வந்து அன்பை முறிக்கும். கடன் வந்து அதே மாதிரி என்னது, நம்மளுடைய நிம்மதி, தூக்கம் எல்லாத்தையும் கெடுத்து விடும். நாலாவது. அஞ்சாவது வந்து தள்ளுபடின்னு சொல்லி ஓடாம அது வந்து நம்மளுக்கு வேணுமா, அதனால நம்மளுக்கு என்ன ஒரு இது இருக்குதுன்னு யோசித்து இது பண்ணணும். சரிங்களா? அந்த 5 பாயிண்டையும் நிறுத்துனீங்கன்னா நீங்க சேமிக்கிற பணம் வந்து உங்களுக்கு அதிகமாகும். முதலீடு வந்து நீங்க எதுலையாவது செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த சேமிப்பு பணம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். முன்னாடி நிறைய பேர் என்ன பண்ணோம்னா சேமிப்புன்னு சொல்லி ஒரு பெரிய உண்டியல் வைப்போம். நம்ம வந்து கையில பாட்டி தாத்தா அம்மா அப்பா தர்ற பைசா வந்து நம்ம போட்டு வைப்போம். ஆனா இப்போ உள்ள பிள்ளைங்கள்ட்ட இருக்குதான்னு கேட்டா இருக்குது, கொஞ்சம் கம்மியா இருக்குதுன்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? அந்த பழக்கத்தை, நல்ல பழக்கத்தை வந்து நம்ம உருவாக்கணும். ஒரு பணம் இருக்குதுன்னு சொல்லி நம்ம வந்து உடனே அளவுக்கு மீறி வாங்குறதை விட அந்த பணம் வந்ததுக்கு நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டோம், அந்த பணத்தை கையாளுற விதத்துலதான் இருக்குது. சரிங்களா? எல்லாத்த விட முதல்ல வந்து நீங்க என்ன செய்யுங்க, ஏசப்பாவை தேடுங்க. நீங்க எதை தேடுறீங்களோ அது வந்து தேவன் வந்து உங்களுக்கு தருவார். சரிங்களா? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள்னு பைபிள் சொல்லுது. நீங்க வந்து முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்க. அப்பொழுது உங்களுக்கு எது வேணும் அப்படிங்கிறது தேவன் அறிவாரு. அவர் எல்லாத்தையும் தர்றதுக்கு வல்லவர். இந்த 5 செலவுகளை நீங்க நிறுத்தி பாருங்க. உங்களுடைய லைஃப் வந்து முன்னேறுவதை உங்க கண் கூட நீங்களே பாக்குறதுக்கு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. நான் பார்த்து தெரிஞ்சுக்கிடுவேன்.